தென்னாட்டுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவருக்கும் இறைவா போற்றி. நமது ஜாதகத்தில் நோட்டிலுங்க அட்டையில் வந்து பார்த்தீங்கன்னா பல வகையான படங்கள் வச்சுருப்பாங்க. செடி கொடிகள், விலங்குகள், பொம்மைகள், பலவிதமான உருவங்கள் கொண்ட படங்கள் வச்சுருப்பாங்க. பல வண்ண படங்கள் இருக்கும்போதும் நம்முடைய ஜாதகம் என்பது பாதுகாக்கப்பட வேண்டிய பொக்கிஷங்க. ஜோதிட கலை என்பது ஒரு புனிதமான கலைங்க. அது அடிப்படையாக கொண்டு கணிக்கப்படுகிறதுங்க. ஜாதகங்கள் ஒரு கோட்டில் எழுதப்பட்டு இருந்தாலும் அவ்வாறு எழுதுகின்ற நோட்டில் தெய்வ படங்கள் இடம்பெற்றிருக்குங்க. தெய்வத்தின் அருள் நமக்கு எப்போதுமே கிடைக்கணுங்க. அதனால் அப்பன் சிவனுடைய படங்கள் இருந்துக்கலாங்க. அப்புறம் திறந்து நோட்டு திறந்து பார்த்ததுமே முன்னால சிவன் பார்வதி அந்த மாதிரி படங்கள் இருந்தாங்க போதுமானதாக சொல்லப்படுதுங்க. புரியுதுங்களா? அப்போ அந்த மாதிரி படங்களை வைக்கும்போது பணம் நமக்கு வ வருங்களாமா. பறவைகளின் படம் இருந்தால் பணம் வந்து நிமிடமே பறந்து விடுங்களாமா. அதனால் அது வேண்டாங்க. நமக்கு ஏற்ற படத்தை முதல் பக்கமாக அட்டை பகுதியில் படமாக வச்சுக்கோணுங்க. தெய்வங்கள் படங்கள் நமது பார்வையில் பதிவதால் அந்த தெய்வத்தினுடைய பொறுப்பிலிருந்து நமக்கு வாழ்க்கை ஒளி வீசக்கூடியது இருக்கும். அந்த தெய்வத்தினுடைய அனுகிரகங்களும் நமக்கு கிடைக்குங்களாமா. அப்போ உங்கள் குலதெய்வத்து படத்தை வச்சுக்கலாங்க. அப்படி இல்லைன்னா சிவன், முருகன், விநாயகன் போன்ற இஷ்ட தெய்வ படங்களையும் அது மேலே ஒட்டி வச்சுக்கலாங்களாமா. அது மாதிரி வைக்கும்போது நல்ல எண்ணம், நல்ல புத்திகளை அவர் கொடுப்பாருங்களாமா. அதனால் இந்த மாதிரி விஷயங்களை கேட்டு தெரிஞ்சுக்கோங்க. அனைவருக்கும் அனைத்தும் கிடைக்கட்டும். நன்றி, வணக்கம்.